So hey guys, welcome back to my channel. So நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து சிதம்பரத்தில் இருக்கிற கிருஷ்ணா கிராண்ட் மஹாலில் தான் இருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம். ஸோ இந்த ஃபங்க்ஷனில் இந்த மண்டபத்தில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத காமிக்கிறேன். ஸோ நீங்கள் யாராவது இந்த மண்டபத்துக்கு வரீங்க, ஏதாவது புக் பண்ணுறீங்கன்னு நினச்சா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்படியே ஒன் பை ஒன்னாக நான் காமிக்கிறேன் என்ன இருக்குது அப்படின்ட்டுன்னு. காய்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டர் ஏரியா. ஸோ மண்டபத்துக்கு வெளியில் ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா கட்சிக்காரங்க கல்யாணம் போல். ஸோ அதனால் பயங்கரமாக இருக்குது. ஸோ உள்ளே போயிட்டு நான் மண்டபத்தை காட்டுறேன். மண்டபம் பேர் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா கிராண்ட் மஹால். ஸோ ஏசி மண்டபம் தெரியுதுங்களா? ஸ்ரீ கிருஷ்ணா பேலஸ். ஸோ இப்போ நம்ம உள்ளே போவோம். ஸோ இங்கே வந்து நம்ம எப்படி வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்மளோட கிளைண்ட் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஆர் டெக்கர்ஸ். ஸோ அவங்க தான் ஈவெண்ட் எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே கூட பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரியுது. வெளியில் பார்த்தீங்கன்னா ஆர்ச் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ உள்ளே ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி ஸ்டைலிஷாக டிசைன்ஸ் ஏதாவது வைக்கணும், இல்லை ஏதாவது உங்களுக்கு ஈவெண்ட் தேவைப்பட்டுச்சுன்னா எஸ்எஸ்ஆர் டெக்கரேஷனோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ மண்டபத்துக்குள்ளே போவோம். ஸோ இப்போ நம்ம அப்படியே உள்ளே போவோம். ஸோ எல்லோரும் தீயாக வேலை செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரன்ஸ் உள்ள ஆர்ச் மாதிரி சும்மா ஸ்டைலிஷாக வரைகிற மாதிரி. ஸோ உள்ளே இப்படி போகிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே பார்க்கிங்குன்னு பார்க்கும்போது பக்கத்தில் நிறையா இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரூம்ஸுமே இருக்குது. ஸோ இங்கெல்லாம் அது எல்லாமே பார்த்திங்கன்னா ரூம்ஸு. ஸோ இதான் மண்டபத்துக்கு உள்ளே போகிற வழி. ஸோ எல்லாருமே வேலை செஞ்சிட்ருக்காங்க, நம்ம மட்டும் கேமரா எடுத்து சுற்றிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே புதுசாக இப்போ தான் ஷெட்டு போட்டிருக்காங்க போல், தெரியுதுங்களா? ஸோ இது வந்து ஷெட்டு. இன்கேஸ் வெளியில் ஏதாவது பண்ணணும்னா புதுசாக ஏதாவது பண்ணணுன்றதுக்காக இது. இதான் உள்ளே போகிறதுக்கு வழி. அப்படியே இருக்கு பாருங்கள். ஸோ இதுதான் ஷெட்டு போல், சூப்பராக இருக்குது. ம் ஸோ வெளியிலேயே நிறைய பேர் சமையல் செய்கிறாங்க போல். சமையலுக்கான வெளியில் ஏரியா கூட இருக்குது. ஓ, வெளியில் யாராவது பஃபே மாதிரி கேட்டால் இந்த இடத்துல யூஸ் பண்ணுறதுக்கு போல். ஸோ வெளியிலையும் கொஞ்சம் இடம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாஷ்ரூம்ஸ் இங்கே வெளியிலே இருக்குது. ஃப்ரீயாக வேலை போயிட்டுருக்கு போல். ஸோ உள்ள இடம் கம்மியாக தான் இருக்குது போல். நான் காமிச்சிருப்பேன் கிச்சனு இங்கே கொஞ்சம் இருக்குது அப்படியே. ஸோ அதை தெரியுதுங்களா, வாஷ்ரூம் அதே இருக்குது பக்கத்துலேயே. ஸோ இப்போ நம்ம அப்படியே மண்டபத்துக்குள்ளே போவோம், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு, என்ட்ரன்ஸ் உள்ள வந்து இப்படியே போகலாம். ஆக்சுவலி வெளியில் ஆர்ச்சுக்கான வேலை போயிட்டுருக்கு. ஸோ அழகாக இந்த இடத்துல வரும் போல். ம் ஆ ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா welcome area. So இந்த இடத்துல தான் வந்து வரவேற்பாங்க. ஃபேன் ஓடிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், லைட்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் இது, பட் உள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏசி. நான் உங்களுக்கு லைட்டு போட்டோன்னே காமிக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி போர்டு. சாப்பாடு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர். இதாங்க ஸ்டேஜ் எப்படி இருக்கு பாருங்க. ஸோ இதுதான் ஸ்டேஜ் ஒர்க்கு. இந்த அளவுக்கு ஸ்டேஜ். அதே லெஃப்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரூமு, ரைட்டில் ஒரு ரூமு. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான். எனக்கு கெப்பாசிட்டின்னு பார்க்கும்போது ஒரு நானூறுலேருந்து ஐநூறு பேர் உட்கார்ற மாதிரி கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ எல்லாமே பூவெலாம் சர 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 செஷன் ரெடி பண்ணிட்டாங்க. இந்த இடத்துல டிஜே வேணும்னா டிஜே, மியூசிக்கு. ஸோ இந்த ரூம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏசி தான். இப்போ ஃபேன் அதிகமாக ஓடுறதுனால உங்களுக்கு அந்த அளவுக்கு நான் பேசுகிறது கேட்குதான்னு தெரியல. பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ இங்கே கிட்டேருந்து பார்க்கும்போது ஸ்டேஜ் எப்படி தெரியுது பாருங்க. வேறு என்ன காமிக்கணும் மண்டபத்தில், நான் அப்படியே ஒன் பை ஒன்னாக காமிக்கிறேன். ஸோ ஸ்டேஜு இதான் வந்து உட்கார்ற ஏரியா. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்போஸ் மண்டபத்துக்கு நைட் ஆகிடுச்சு, நைட்டு உள்ளேருந்து கூட டைனிங்க்கு போகலாம். இப்படி புஷ் பண்ணிங்கன்னா அப்படியே கீழே வந்து டைனிங் ஏரியா தெரியுதுங்களா?
So guys, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கீழே வந்து டைனிங் ஏரியாவில் தான் இருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் washing area, I mean hand wash. இங்கே தான் ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்க, ப்ரெசன்ட் டைப்பு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்கே சீட்டிங் பார்க்கும்போது இந்த இடத்துலேருந்து இவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுறோம், இப்படி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உக்காந்து சாப்பிட்ற இடம். ஒரு முந்நூறுலேருந்து இரநூத்தம்பதுலேருந்து முந்நூறு பேர் உக்காந்து சாப்பிட்ற மாதிரி இடம் இருக்குது. இப்படியும் மேலே ஏறி போகலாம், அப்படியும் மேலே போகலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த இந்த ஏரியா இருக்கும்ல, சமைக்கிற ஏரியா, அது காமிக்கிறேன். ஓஹோ. ஸோ இங்கே தான் சம் சமைக்கிற ஏரியா. நல்லா தீவிரமாக சமைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இப்படியும் மேலே ஏறி போகலாம், தெரியல வழி. ஸோ நெக்ஸ்ட் நம்ம மேலே போய் காமிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம அப்படியே மேலே போகலாம். இதுதான் இறங்கி வர வழி. மேலெல்லாம் ரூம்ஸ் இருக்கு போல. ஆஃபீஸ் ரூம். ஸ்டேஜ் மண்டபத்துக்கு பொண்ணு ரூம் மாப்பிள்ளை ரூம் காமிக்க முடியாது, ஏன்னா லாக்கில் இருக்குது. யாராவது திறந்தாங்கன்னா இஸ்குன்னு போயிட்டு இஸ்குன்னு காமிக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் ஒர்க் போயிட்டுருக்கு. ஸோ லாக்கில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரீயாக வேலை செய்கிறாங்க. ஸ்டேஜ்லேருந்து பார்க்கும்போது சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
உணர்வு ஸ்டைலுக்கு இல்லாம சைட் மிரர் கண்டிப்பா இருக்கணும்.